Hi friends, welcome to Priya Kitchen Club. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையில வந்து நம்ம குழம்பு பண்ணியிருப்போம், தட்டை பண்ணியிருப்போம், அப்புறமா கீரை போட்டு பொரியல் பண்ணியிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா இது கொஞ்சம் வந்துட்டு தொக்கு. தொக்கு எதுக்குன்னா சப்பாத்திக்கு சாத்துக்கு பிசைந்து போற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்றதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இது வந்து தேவையான பொருள். நான் வந்து கீரை வந்து ஒரு கட்டுல பாதி கட்டு போட்டிருக்கேன். பூண்டை வந்து நெசுக்கி வச்சிருக்கேன், ஒரு பத்து பூண்டை நெசுக்கி வச்சிருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சை பழத்தோட கொஞ்சம் ஜாஸ்தியா வச்சிருக்கேன்.
நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன். ஆலு கோபி, சில்லி கோபி, பன்னீர் பட்டர் மசாலா.
முருங்கைக்கீரை வந்து நல்லா அலம்பிட்டு நல்லா காய வச்சிடுங்க, ஈரத்தோட நம்ம பண்ணக்கூடாது. இதுல ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன் ஃப்ரை பண்றதுக்கு. இது நல்லா வதங்கிடுத்து. இது வதங்கினோடனே ஆற வச்சு நம்ம மிக்சியில புளியும் அதுவும் போட்டு அரைக்கணும், கீரையும் போட்டு அரைக்கணும். இதை ஆஃப் பண்ணிடலாம்.
கீரை வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில நைஸா அந்த புளி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ கடாயில ரெண்டு கரண்டி எண்ணெய் போட்டிருக்கோம். நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கோம். இப்போ அந்த எண்ணெயில வந்து இந்த பூண்டை நெசுக்கின பூண்டை போட்டு நல்லா வதக்க போறோம். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இந்த அரைச்ச கீரையை வந்து அந்த எண்ணெயில போட்டு நல்லா வதக்குங்க.
ஆக்ஷன்.
இப்போ மஞ்சப்பொடி போட போறோம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணா கம்மியாக போட்டுக்கோங்க. சால்ட் நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கலரி விடுங்க. இது நல்லா கலரிட்டு அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே மிதக்கிற மாதிரி வரணும். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அழகா வந்திருக்கு தொக்கு. சூப்பரா இருக்கு, பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு.
யார் சமையல் பண்ணது?
நான் ஏற்கனவே ஆல்ரெடி ரெண்டு தோசை போட்டு வச்சிருக்கேன். அந்த தோசையோட இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தொக்கு வந்து சாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிடலாம். இப்ப தோசை சாப்பிட போறோம். இந்த தோசை சூப்பரா இருக்கு. அந்த தொக்கு தோசைக்கு இது காரம், புளி, அந்த முருங்கீரை அதெல்லாம் சேர்ந்ததுனால ரொம்ப டேஸ்டா இருக்கு. நம்ம எப்ப பார்த்தாலும் இந்த தேங்காய் சட்னி, உடச்சக்கடலை சட்னி, இத மாதிரி நம்ம கார சட்னி இத மாதிரி பண்றோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு வந்து கீரைனா பிடிக்காது. இத மாதிரி நம்ம அரைச்சிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணி கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கீரையை உங்க வீட்டுல செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்கணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.